ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
பல மர்மங்களும் அமானுஷ்யங்கள் நிறைந்த இந்த டெவில் கிச்சன் எப்படி குணா குகையாக மாறியதன் கதை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, குணா குகைன்றது இப்போ தான் இந்த கமலஹாசன் நடித்ததுக்கப்புறம் தான் குணா குகைன்னு பேர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன ஒரு பேர் இருந்துச்சு அந்த குணா குகைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, டெவில் கிச்சன் அப்படின்ற ஒரு பேர் தான் இந்த ஒரு குணா குகைக்கு பேராக இருந்தது. தமிழ்நாட்டில் ஒரு இயற்கை வாய்ந்த இடமாகவும் ஒரு பசுமை வாய்ந்த இடமாகவும் ரொம்ப ஒரு கூலிங்கான பிளேஸாகவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கொடைக்கானல் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான இடமா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அளவிற்கு அங்கே வந்துட்டு இயற்கை அழகு இருக்கிறதோ அதே அளவிற்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தும் ரொம்ப ரொம்ப வந்து நிறைஞ்சிருக்க இடமாக கொடைக்கானல் வந்துட்டு நம்மளுக்கு இருக்குது. கொடைக்கானலில் வந்துட்டு ஒரு முக்கியமான அடையாளமாக பார்க்க போகுது அதில் குணா குகையும் ஒன்று. இந்த குணா குகை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரீன்வெல்லி வியூ பாயிண்ட் நடுவில் வந்துட்டு இந்த ஒரு குணா குகை வந்துட்டு அமைஞ்சிருக்கு.
இந்த குணா குகையை யார் எப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 1821ஆம் ஆண்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா பிஎஸ் வார்டு என்ற ஒரு வெளிநாட்டவர் வந்துட்டு இந்த ஒரு குகையை வந்துட்டு கண்டுபிடிக்கிறாரு. இதன் வரலாறு வந்து பார்த்துட்டிங்கன்னா, கடல் மட்டத்திலிருந்து பார்த்திங்கன்னா 2230 மீட்டர் உயரத்தில் வந்துட்டு இருக்குது. இந்த ஒரு குகையை வந்துட்டு சோளா மரங்களாலும் அடர்ந்த பசுமையான தாவரங்கள் கொண்டு ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமாக ஒரு பயமாக இருக்கிற மாதிரி ஒரு தாவரங்கள் எல்லாம் அந்த மாதிரி அந்த குகையை வந்துட்டு ரொம்ப சூழ்ந்திருக்காங்க. இது ஒரு 3 பெரிய பில்லர் ராக் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்துட்டு இந்த குணா குகை வந்துட்டு ரொம்ப ஒரு பயங்கரமான குகையாக வந்துட்டு இது இருக்குது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல மரணங்கள் நடந்திருக்கு. இது உள்ள நிறையா பேர் சென்றவங்க வந்துட்டு இன்ன வரைக்கும் பல பேர் வந்து வெளியே வந்ததே இல்லை. அந்த அளவுக்கு நிறைய மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு குகையாக வந்துட்டு இந்த ஒரு குணா குகை இருக்குது. இந்த குகைக்கு குணா என்ற பெயர் வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, 1992ஆம் ஆண்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கமலஹாசன் சார் வந்துட்டு அவர் நடிப்பில் வந்துட்டு வெளியான குணா படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்மணி அன்போட காதலன் என்ற ஒரு பாட்டில் வந்துட்டு இந்த குணா குகை வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. இதிலிருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பாடலில் இருந்துட்டான் இந்த ஒரு குகை வந்துட்டு மிகப்பெரிய பேர் பெற்றது. அப்போ அந்த பாட்டு எடுத்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அந்த ஒரு குகைக்கு மக்கள் வந்துட்டு பெருக்கமாக கூட்டம் கூட்டமாக வந்துட்டு அப்போதைக்கு சென்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குகையோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெவில் கிச்சன், அதாவது டெவில் கிச்சன் தான் அந்த குகையோட பேர் இருந்தது. இந்த ஒரு படத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு படத்துக்கு அப்புறம் அந்த பாடலுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதற்கு குணா குகை என்ற பேர் வந்துட்டு மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ஒரு மலையாள திரைப்படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அந்த குணா குகைக்குள்ளே வந்துட்டு கீழே விழுந்துருவார். அவரை மீட்கிறதுக்கு இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு எடுத்தாங்க. அவரை மீட்க போகிறதுக்காக அந்த குணா குகையில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறங்குவாங்க. அதுக்காண்டி இந்த குணா குகை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக மிக ரொம்ப ஃபேமஸ் ஆகி இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு குணா குகைக்கு கூட்டம் கூட்டமாக ரொம்ப வந்துட்டு சுற்றுலா பயணிகள் வந்துட்டு ரொம்ப அதை பார்க்குறதுக்கு படையெடுத்து ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு போயிட்டுருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.